வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் மிஸ் கோமாளி சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இந்தியன் நேவி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், எலிஜிபிலிட்டி என்ன, அதுக்கு என்ன தேவைங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதற்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்தியன் நேவி AGNIVEER இது வந்து இந்திய கடற்படை சம்மந்தமான வேலை. இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் job. நம்மள நிறைய பேருக்கு இந்திய கடற்படை ஜாப்க்கு போகணுன்னு நிறைய ஆசை இருக்கும். ஆனால் எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கு என்னென்ன தேவைன்னு தெரியாமல் நிறைய பேர் அப்ளை பண்ணாமல் இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஃபுல்லாமே நான் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். இந்தியன் நேவி வந்து டெம்ப்ரவரி பேசிக்காக தான் இருக்கும். இந்த ஜாப்போட பீரியட்ஸ் வந்து ஃபோர் இயர்ஸ், அதாவது நாலு வருஷம் இங்கே கண்டினியூவாக நீங்கள் வேலை பார்க்கலாம். இங்கே மொத்த வேக்கன்சி எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஐநூறு போட்டிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் எங்கே போடுவாங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா, அதாவது இந்தியாக்குள்ளே எங்கே வேணாலும் போடுவாங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டின்னு தான். நிறைய பேர் நினைக்கலாம் நம்ம டென்த்து தான் படிச்சிருக்கோம், இதுக்கு அப்ளை பண்ணலாமான்ட்டு. நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். டென்த்தில் உங்கள் மார்க் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி டென்த்து தான் அப்ளை பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. Tenth, eleventh, twelfth and any degree இப்படி யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இதுக்கு என்ன ஏஜ் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றாந்தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து முப்பதாந்தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி ஏழு வரை உள்ள பிறந்தவங்களாம் நீங்கள் இருக்கணும். ரெண்டாயிரத்தி மூணுக்கு கீழே பிறந்தவங்களும் அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் பிறந்தவங்களும் அப்ளை பண்ண முடியாது. கரெக்டாக இந்த ஏஜில் உள்ளவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி அன்மேரிட் மேல் ஃபீமேல் மட்டும்தான் இதற்கு அப்ளை பண்ண முடியும். அடுத்து இதற்கு எவ்வளவு சேலரின்னு பார்க்க போகிறோம். இந்தியன் நேவிக்கு ஒரு மந்த்துக்கு தேர்ட்டி தௌசண்ட் சேலரி உண்டு. அது போக ட்ராவலுக்கு அப்புறம் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் தனி அமௌண்ட் அடிஷ்னலாக கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒரு இயருக்கு தேர்ட்டி டேஸ் நீங்கள் லீவ் எடுத்துக்கலாம். அடுத்து செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைப்பாங்க உங்களுக்கு. ரெண்டாவது வந்து ஃபிசிக்கல் அண்ட் மெடிக்கல் டெஸ்ட் வைப்பாங்க. இதுக்கு எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியும் உண்டு. இதுக்கு ஸ்டார்டிங் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு எப்போ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.